என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
தமிழக முதல்வர் பிறந்த நாளில் பொன்னேரி அரசு மருத்துவமனையில் பிறந்த குழந்தைகள் 5 பேருக்கு தங்க மோதிரம் அணிவித்தும் கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கியும் திமுகவினர் பிறந்த நாளை கொண்டாடினர். தமிழக முதல்வர் ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் MSK Rameshraj தலைமையில் பொன்னேரி அரசு மருத்துவமனையில் முதல்வர் பிறந்த நாளில் பிறந்த குழந்தைகள் 5 பேருக்கு தங்க மோதிரம் அணிவித்தும் பழம் ரொட்டி, ஊட்டச்சத்து பெட்டகம், புத்தாடை உள்ளிட்டவற்றை கர்ப்பிணி தாய்மார்களுக்கு வழங்கியும் பொதுமக்களுக்கு அறுசுவை உணவு வழங்கியும் பிறந்தநாளை கொண்டாடினர். பின்னர் திமுக வழக்கறிஞர் அணி சார்பில் அனைவருக்கும் சட்டம் தொடர்பான பல்வேறு புத்தகங்களை வழங்கி வழக்கறிஞர்கள் சிறப்பாக கட்சி பணியாற்ற மாவட்ட கழக பொறுப்பாளர் அறிவுறுத்தினார். இதில் கும்மிடிப்பூண்டி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் CH Sekar, Ponneri நகரமன்ற தலைவர் டாக்டர் பரிமளம் விஸ்வநாதன், நகர கழக செயலாளர் ரவிக்குமார், இளைஞரணி பொறுப்பாளர் தேவன் உள்ளிட்ட முக்கிய திமுக நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.